உங்களுக்கு அட்டாச் ஆகிடும். நம்மளை மாதிரியே ஒருத்தன் இருக்கானே, அவன் என்ன தான் ஆகுறான்னு பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இயல்பாக உங்களுக்கு வந்துடும். அதனால தான் மகாபாரதத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் பார்க்க பிடிக்கும், கேட்க பிடிக்கும். காரணம் இதுதான், அவங்க கேரக்டர் ஒன்று அதுக்குள்ளே உலாவுது. அவன் என்ன தான் ஆகிறான், அவனுடைய பிடிவாதம் எப்படி தான் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்குற மாதிரியாக அது இருக்கிறனால தான் அது வந்து ஒரு இன்ன வரைக்கும் இன்னும் 10,000 ஆண்டுகள் ஆனாலும் அது இருக்கும். மகாபாரதங்கிற ஒரு கதை இருக்கும், கேரக்டர்ஸுக்கு அந்த மாதிரி.
சார், இப்போ ஒரு சின்ன விஷயம் என்னென்னா, இவங்களை பற்றி பார்த்துட்டு வரோம் இல்லைங்களா? மிருகசீரிட நட்சத்திரம் சிகண்டியை பற்றி பார்த்துட்டு வரோம். இப்போது இவங்க எந்த நட்சத்திரத்துக்கு கூட நட்பாக இருந்தால் நல்லா இருப்பாங்க. எந்த ஃப்ரெண்ட்ஷிப் அமைஞ்சால், எந்த நட்சத்திர ஃப்ரெண்ட்ஷிப் அமைஞ்சால் அவங்க நல்லா இருப்பாங்க.
லக்ன ரீதியாகவும் போகலாம், நட்சத்திர ரீதியாகவும் போகலாம். இப்போ நட்சத்திரம்னு கேட்டிங்கன்னா, இப்போ மிருகசீரிடத்துக்கு ரிலேட்டிவான நட்சத்திரம்னு சொன்னாக்க, இப்போ சூரியனுடைய நட்சத்திரமான கார்த்திகை, உத்திரம், உத்திராடம், இது இந்த 3 நட்சத்திரங்கள். அதுக்கு பிறகு குருவுடைய நட்சத்திரமான புனர்பூசம், விசாகம், அப்புறம் புரட்டாதி, இந்த 3 நட்சத்திரங்கள்லாம் இவங்களுக்கு நட்புங்கிற கேட்டகரியில் அமைவாங்க. அதற்கடுத்து சந்திரனுடைய நட்சத்திரமான ரோகிணி, அஸ்தம், அப்புறம் திருவோணம், இந்த 3 3 3 ஒரு 9 நட்சத்திரங்கள் வந்து இவங்களுக்கு நட்பின் அடிப்படையில் வருவாங்க.
இவங்க கூட நட்பு இருந்தால் நல்லாயிருக்கும்.
அவன் நட்சத்திர அடிப்படையில் இவங்க நட்பாக இருப்பாங்க. ஆனால் எதிர்கருத்து உடையவங்களும் கூட, கருத்து முதல் இருக்கும், ஆனால் நட்பாக இருப்பாங்க இந்த கேட்டகரியில். பகைன்னு சொன்னோம்னு கேட்டிங்கன்னா அது ஒரு வேறு கேட்டகரி. ஆனால் லக்கணம் வந்து உங்களுக்கு ரிஷப லக்கணத்துக்கு தனக்கு ஒவ்வாத நபர்களை நண்பர்களாக கொண்டவர்கள். பொதுவாகவே யாரோடும் பகை கிடையாது. இவங்கள்ட்ட இருக்கிற ஒரு பெரிய குணம், யாரோடும் பகை கொள்ள மாட்டாங்க. பகைவர் கூட உலாவக்கூடியவங்க, ரொம்ப சாமர்த்தியமாக புகுந்து வெளியே வரக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. அதனால் என்னென்னா, நட்புங்கிறது இவங்களுக்கு இந்த 9 நட்சத்திரங்கள் நட்பாக அமைந்தால் அது நீண்ட காலம் இருக்கும். நல்லது கெட்டது இவங்களுடைய குற்றம் குறைகளை சொல்லக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. நட்பு வகையில் இந்த மாதிரியாக இருப்பாங்க.
நட்பு வகையில் நட்பு எந்த நட்சத்திரங்கன்னு சொல்லிட்டு சொன்னீங்க.
ஓகே,
இவங்களுக்கு வந்து எந்த தொழில் சார், எந்த தொழில் பண்ணால் அவங்க நல்லா இருப்பாங்க? இவங்களுக்குன்னு தனியாக தொழில் என்ன இருக்கா?
இருக்குது ரிஷப லக்னத்துக்குன்னு இருக்குது. இப்போ இந்த மிருகசீரிடம்னு சொல்கிறோம் இல்லைங்களா, இந்த மிருகசீரிட நட்சத்திரம் வந்து இவங்களுக்கு பகை நட்சத்திரமாக அமைந்தாலும் கூட தசாபுத்தின்னு எடுத்துக்கிட்டோம்னு வச்சுங்களேன். தசாபுத்திங்கும் போது ஒரு இவங்களுடைய 6 வயதுக்கு மேலே ராகு தசை வந்துடும். இந்த ராகு தசை இவங்களுக்கு படிப்பில் ரொம்ப நல்லா வந்துடுவாங்க. ஏன்னா அது வந்து ரிஷப லக்னத்தை பொறுத்த வரைக்கும் ராகு தசை யோகத்தை கொடுக்கும். அதற்கு பிறகு குரு தசை ஒரு 16 வருஷம் உங்களுக்கு வரும். அந்த 16 வருஷம் வரும்போது அப்போ தான் அந்த நட்பு வட்டாரம்லாம் உங்களுக்கு இருக்கிறது. எதிர்பாராத மாற்றங்கள் நடக்கிறது, எதிர்பாராத அதிர்ஷ்டத்தையும் கொடுக்குறது தான், துரதிர்ஷ்டத்தையும் கொடுக்குறது தான். இந்த மாதிரியான 2 கேட்டகரியில் இருக்கும். அப்போ இவங்களுடைய 35 வயதுலேருந்து 40 வயதுலேருந்து சுயதொழிலுக்கு வருவாங்க, அல்லது நிரந்தரமான வேலைக்கு வந்துடுவாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, பொதுவாக எல்லா வேலைகளையும் இவங்களுக்கு செய்ய தெரியும். பெரிய பெரிய ஆட்களுடன் நட்பில் இருப்பாங்க. ஒரு அரசியல் ரீதியாக இருக்கிறவங்களுடைய சப்போர்ட்டிவ் கேரக்டராக தான் பெரும்பாலும் இருப்பாங்க. நேரடியாக இவங்க அரசியல் இருக்க மாட்டாங்க. ஆனால் பெரிய அரசியல்வாதிக்கோ அல்லது பெரிய தொழிலதிபர்களுக்கோ இவங்க ஆலோசனை சொல்லக்கூடிய இடத்துல நட்பு வட்டாரத்திலே இருப்பாங்களே தவிர வேலைக்காரனாக இருக்க பிடிக்க மாட்டாங்க. இந்த மாதிரி தான் பெரும்பாலும் இவங்களுடைய 35 வயதுலேருந்து 40 வயது வரைக்கும் அமையும். 40 வயதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா சுயமாக ஏதாவது செய்வாங்க, அல்லது நிரந்தரமான பணி செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. வேலைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பொதுமக்களை சந்திக்கிற மாதிரியான துறை தான் இவங்களுக்கு. ஏன்னா 10ஆம் இடங்கிறது சனியாக அமைஞ்சிருது, 9ஆம் இடம் பாக்கியசனம் சனி தான். அப்போ இவங்க வந்து பொதுமக்களை சந்திக்காமல் எந்த துறையிலும் இருக்க முடியாது. ஒன்று கலைத்துறையில் இருக்கலாம், அது வந்து இயல்பாக அவங்களுக்கு அமையாது. மியூசிக்கலோ டான்ஸோ பாட்டோ அந்த மாதிரி விஷயம்லாம் அவங்களுக்கு இயல்பாக பிடித்தமானது. அந்த மாதிரி துறையில் இருக்கலாம், மக்களை கவரக்கூடிய இடத்துல இருக்கலாம், அல்லது மக்கள் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்களாக இவங்க எல்லாமே 40 வயதுக்கு மேலே தான் உங்களுடைய பிரபலம் எல்லாமே. அது வரைக்கும் கௌரவம் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனால் வாழ்க்கை பிரச்சனைக்குரியதாக இருக்கும், ஒரு ஸ்டாண்டர்ட் இல்லாமல் இருக்கும் 40 வயசு வரைக்கும். 40 வயசுக்கு மேலே தான் சனி தசை இவங்களுக்கு ஆரம்பித்தோன்னா இவங்களோட லைஃபை அப்படியே டோட்டலாக சேஞ்ச் ஆகும். நல்லா இருக்காங்க. அந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் எது வேணாலும் இவங்க செய்வாங்க, பன்முகத்தன்மை உடையவங்க. அதனால் தொழிலை பற்றி இவங்களுக்கு கவலை இல்லை. பெரிய ஆளுகளை சரியான முறையில் பயன்படுத்திக்கவும் மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு அடிமை மாதிரி ஆகிடுவோம். அதனால் ஒரு எல்லை வகுத்துக்குவாங்க, அதற்குள்ளேயே ரவுண்ட் அடிப்பாங்க. எதிரி, நான் சொல்கிறேன் இல்லைங்களா, எதிரிகள் கூடயே போய் உட்காந்து இப்போ நீங்கள் நம்ம மகாபாரதத்தில் பார்க்குறோம் இல்லைங்களா, கர்ணன் சுற்றிலும் எதிரிகள் தான், எதிர்கருத்து உடையவங்க தான். போய் உட்காந்து தைரியமாக பேசுகிறாருல்ல, சாவை சந்திக்கிற மாதிரி இருக்குன்னு பேசுகிறாருல்ல, அது மாதிரியாக இவங்க வந்து எவ்வளோ நெருக்கடியான சூழ்நிலையும் உங்களுடைய ஃபேஸில் வந்து நீங்கள் ரியாக்ஷன் பார்க்க முடியாது. அது மாதிரி. அதனால் தொழில் எது வேணாலும் செய்யலாம்.
உங்களுக்கு நட்பான நட்சத்திரத்தை சொன்னீங்க, தொழிலும் பற்றியும் சொன்னீங்க.
ஆமாம், ஓகே,
இப்போ இந்த நட்சத்திரத்துக்காரங்க எந்த நட்சத்திரத்தோட திருமணம் பண்ணாங்கன்னா வாழ்க்கை நல்லாயிருக்கும்?
ம் ம் ஓகே.
ரிஷபத்துக்கு பொதுவாக விருச்சிகத்தில் தான் ஆள் வரும், இப்படி வச்சுக்குவோம். இதுக்கு வந்து அவங்களுடைய ஜாதகம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். இப்போ ரிஷப லக்னத்தில் பிறந்திருக்காங்கன்னு நம்ம வந்து சொல்கிறோம் இல்லைங்களா, அவங்களுடைய ஜாதகம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக ஆகிடும். என்னென்னு காரணம் கேட்டிங்கன்னா, 7ஆம் இடத்ததிபதி செவ்வாய் இவங்களுக்கு வருவாங்க. இப்போ 7ஆம் இடத்ததிபதி வலிமையாக இருந்தால், உச்சம் பெற்றிருந்தாலோ அல்லது ஏழாம் இடத்துல ஆட்சி பெற்றிருந்தாலோ, பாக்கியஸ்தானமான 9ஆம் இடத்துல உச்சம் பெற்றிருந்தாலோ அல்லது 12ஆம் இடத்துல ஆட்சியில் இருந்தாலோ, இதெல்லாம் இந்த ஜாதகரை விட அவங்க வலிமை பெற்றவங்க, அப்படியே வர்றவங்க.
வரவங்க.
அல்லது இவர் ஆட்சியில் இருக்கிறாரு, இவர் உச்சம் பெற்றிருக்காரு அப்படிங்கும்போது எதிராளி வலிமை குறைந்தானவங்க. அப்போ இவருடைய ஜாதகத்தில் இந்த செவ்வாய் எந்த இடத்துல அமைந்திருக்கோ அதன்படி அந்த கேரக்டர் அமையும். விருச்சிக லக்னம் தான் வரணுங்கிற அவசியம் இல்லை. இந்த லக்னாதிபதி, இந்த 7ஆம் இடத்ததிபதி ரிஷபத்திலே இருந்தாக்க இவங்களுக்கு கட்டுப்பட்ட நபராக இருப்பாங்க. மனைவி பிடிவாதத்தன்மை இருக்கும், வாக்குவாதம் பண்ணக்கூடியவங்களாக, அசாத்தியமான காரியங்களை பண்ணக்கூடியவங்களாக இருந்தாலும் இவருக்கு கட்டுப்பட்டவங்க. ரிஷப லக்னத்துக்கு கட்டுப்பட்ட நபராகிடுவாங்க மனைவி அல்லது கணவர். ரெண்டாம் இடத்துல இருந்தால் தனம், வாக்கு, குடும்பம், கல்விங்கிற சொல்லக்கூடிய இடத்துல அவங்க இருக்காங்க. அப்போ ரெண்டாம் இடம்னா தன்னுடைய வாழ்க்கை துணையின் மூலமாக இவங்களுக்கு சௌரியங்கள் கிடைக்கும், தனவரவு உண்டு, குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும், அந்த கேட்டகரி இருப்பாங்க. மூணாம் இடமாக என்ன கடகத்தில் செவ்வாய் இருந்தால் செவ்வாய் அங்கே நீச்சம், மறைமுக எதிரி மாதிரி ஆகிடுவாங்க, கட்டுப்படுவாங்க. ஆனால் உங்களுக்கு மறைமுகமான எதிரி மாதிரி செயல்படுவாங்க. உங்களால் நம்பகத்தன்மையாக அவங்களுடன் இருக்க முடியாது. இதுதான். ஆனால் பலம் கிடையாது, நீச்சம். மனைவி சாணங்கிற மறைஞ்சு போனால் நல்லது இல்லையே, மறைவிடம் அப்படிங்கிறது. நாலாம் இடமான சிம்மத்தில் இருக்கும்போது என்னென்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய ஜாதகத்தில் சிம்மத்தில் இருந்தாக்க வரக்கூடிய கணவர் மூலமாக சுகபோகமான வாழ்க்கை இருக்கும். வீடு, நில, வாகன வசதிகளுடன் இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. நல்ல தொழிலில் இருக்கக்கூடியவங்களாக, மெடிக்கல் சம்மந்தமாக சொல்லணும்னா டாக்டர் சொல்லலாம், இன்ஜினியரிங் சொல்லலாம், சிவில் இன்ஜினியர் சொல்லலாம், அல்லது சுயமாக தொழில் செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. அந்த மாதிரியான வாழ்க்கை தானே அமையும். அஞ்சாம் இடமான கன்னியில் இருந்தாக்க அது புத்திர ஸ்தானம். அது மட்டும் இல்லாமல் காதலை சொல்லக்கூடிய இடமாகவும் அமையும். காதல் திருமணம் அமைகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ரொம்ப பேச்சாற்றல் உடையவங்களாக இருப்பாங்க. இவரும் பேச்சு சாமர்த்தியமானவர் தான். ரெண்டு பேர்த்துக்கும் பார்த்திங்கன்னா ஒரு ஊடலும் கூடலும் அடிக்கடி நிகழும். அப்படி இருப்பாங்க. லவ் பண்ணி மேரேஜ் பண்ணக்கூடியவங்களாக இருப்பாங்க. அவங்க விரும்பி இவங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டவங்களாக இருப்பாங்க. நீங்கள் ஆணாக இருந்தீங்கன்னா பெண் வந்து விரும்பி கல்யாணம் பண்ணிக்குவாங்க. நீங்கள் பெண்ணாக இருந்தீங்கன்னா ஆண் உங்களை விரும்பி கல்யாணம் பண்ணிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஆறாம் இடத்துல துலாமில் அமையும் போதுன்னா உங்களுக்கு நேரடியான எதிரி மாதிரி ஆகிடுவாங்க.
வாழ்க்கை துணை நேரடியான எதிரி ஆயிடுறாங்க. 7ஆம் இடத்துல இருந்தால் விருச்சகத்திலே இருந்தாக்க வலிமை பெற்றிருக்காங்க, ஆட்சியில் இருக்காங்க, நல்லா இருக்காங்க. உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களோட சிறப்பாக இருக்கும். 8ஆம் இடமான தனுசில் இருந்தாங்கன்னா எதிர்பாராத நிகழ்வுகளை செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதிர்ஷ்டத்தையும் தரும், துரதிர்ஷ்டத்தையும் இந்த ரெண்டையுமே தரக்கூடியதாக இருக்குது. 9ஆம் இடம் பாக்கியசான மகரம். மகரத்தில் இருந்துன்னா உங்களுடைய பூர்வ புண்ணிய விஷயத்தினால வந்திருக்காங்க. உச்சம் மகரங்கும்போது உச்சமான இடங்கும்போது உங்களுடைய வாழ்க்கை துணை மிக மிக பலமாக இருக்கிறாங்க. அவர்களுக்கு கட்டுப்பட்டு போகக்கூடிய நபராக நீங்கள் இருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரியாக தான் சொல்லலாம். 10ஆம் இடங்கிற தொழில் சாணம், அவங்களுடைய வீடு நல்ல வாகன யோகத்தை கொடுக்கக்கூடிய இடம். அப்போ உங்களுடைய தொழிலில் அவங்களுடைய வீடோ நிலமோ வாகனங்களோ எல்லாமே சம்மந்தப்படும். சுகபோகமான வாழ்க்கையாக உங்களுக்கு அமையும். 11ஆம் இடமான மீனத்தில் இருந்தால் ரொம்ப சுய கௌரவம் உடையவங்களாக இருப்பாங்க. கொஞ்சம் பிடிவாதத்தன்மை உடையவங்களாக இருப்பாங்க. அவங்க சொல்கிற அட்வைஸே நீங்கள் கேட்டு நடக்கிற மாதிரியான சூழ்நிலையாகும். 12ஆம் இடங்கிற விரயஸ்தானம், 7ஆம் இடத்து அதிபதியினால் 12 இருக்கிறது. விரயம்னு சொல்கிறது ஒன்று பிரிவை சந்திக்கிற மாதிரி இருக்கும், அல்லது விரயத்தை சந்திக்கிற மாதிரி இருக்கும். அவர்கள் மூலமாக நிறைய விரயங்களை சந்திக்கலாம் நோய்க்காக. ஏன்னா அவங்களுடைய ஹெல்த்து ப்ராப்ளம் தான் 6ஆம் இடம். அப்போது அவங்களுடைய நோய்களுக்காகவோ இல்லை அவங்களோட விவாகரத்து பெறுவதற்காகவோ உங்களுக்கு நிறைய விரய செலவுகளை ஏற்படுத்தக்கூடியவங்களாக அவங்க இருப்பாங்க. இது வந்து இப்போ நான் சொல்கிற விஷயம் எல்லாமே என்னென்னா அவங்களுடைய ஜாதகத்தின் மூலமாக தான் தெரிஞ்சுக்க முடியுமே தவிர பொதுவாக தெரிஞ்சுக்க முடியாது. அந்த 7ஆம் இடத்து வாழ்க்கை துணைங்கிறது எப்படி கரெக்டு, இது நீங்கள் யாரை எப்போ என்ன பார்த்தாலும் சரிதான். உங்களுடைய ஜாதகத்தில் செவ்வாய் எங்கே இருக்குதோ அதன் பொறுத்து தான் உங்களுடைய வாழ்க்கை துணை அமையும். அப்போ ஒரு திருமணமாக அல்லது 2 திருமணம் கட்டாயமாக அப்படிங்கிறலாம் உங்கள் ஜாதகமே தீர்மானிச்சிடும். அப்போ இதை வந்து நீங்கள் தெரிஞ்சுங்க, தெளிவாக தெரிஞ்சுங்க. ஒரு வாழ்க்கை துணை நீங்கள் திருமணம் பண்ண போகிறீங்கன்னா உங்களுடைய ஜாதக அமைப்பு முதல்ல தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சுட்டு அதன்படி நீங்கள் வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுத்தீங்கன்னா வாழ்க்கையை நீங்கள் மகிழ்ச்சியாக அமைச்சிக்க முடியும். அதான் அங்கே செவ்வாய் தோஷம்லாம் ஏன் சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா இதுதான் காரணம். இப்போ உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் என்ன நிலைமையில் இருக்கிறத பொறுத்து தான் உங்களுடைய வாழ்க்கை துணையுடைய கேரக்டர் அமையும் அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. அதன்படி பார்த்திங்கன்னா வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும்.
இப்போ எனக்கு அந்த எந்த நட்சத்திரம் இணைஞ்சு இருந்தால் நல்லாயிருக்கும்னு அது இன்னும் தகவல் வரலையே,
நான் அந்த நட்சத்திரத்தை எடுக்க மாட்டேன்.
அதான் கேட்குறேன்.
என்ன காரணம் கேட்டிங்கன்னா நம்ம சொல்கிற
இல்லை, கொஞ்சம் இணக்கமான நட்சத்திரம்னு ஒன்று இருக்குல்ல.
இல்லை இணக்கமானது அது நம்ம ஏற்கனவே நட்பு நட்சத்திரம் சொன்னோம் இல்லைங்களா, அதுதான் அந்த நட்சத்திரங்களும் இணக்கமான நட்சத்திரம்.
ஆமாம்,
இப்போ நீங்கள் அந்த பொருத்த ரீதியாக கொடுக்குற நட்சத்திரங்களை நான் அதை எடுக்கிறது இல்லை, அது சரியான. ஏன்னா நம்ம சொல்லக்கூடிய நட்சத்திரங்களே வேறு. அப்படிங்கும்போது என்னென்னா இப்போ நம்ம இங்கே ஒரு நட்சத்திரம் சொல்லிட்டு அங்கே ஒன்று வேறு ஒன்று சொல்கிற மாதிரி ஆகிடும். நீங்கள் இந்த நம்ம சயின்டிஃபிக்காக சொல்லக்கூடிய நட்சத்திரத்துக்கு மட்டும்தான் நான் சொல்கிறது எல்லாம் பயன்படுமே தவிர பழைய முறையில் இருக்க மாதிரியான நட்சத்திரத்துக்கு இது பயன்படாது. நான் இந்த இது கூட சயின்டிஃபிக்காக உள்ள நட்சத்திரமான விஷயத்துக்கு தான் அந்த நட்பு நட்சத்திரங்களை சொல்கிறேன். பகை நட்சத்திரங்கள் சொல்கிறோன்னாக்கா உங்களுக்கு சனியனுடைய நட்சத்திரங்கள் அனைத்தும் பகை நட்சத்திரங்கள்.
பூசம், அனுசம், உத்திரட்டாதி இது இவங்களுக்கு செட் ஆகாது. அதனால் இதெல்லாம் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிட்டாங்கன்னா, முதல்ல நீங்கள் ஒரு அஸ்ட்ராலஜரில் வந்து நல்ல தெளிவான அஸ்ட்ராலஜர், உங்களுக்கு பிடிச்ச அஸ்ட்ராலஜர், உங்கள் வீடுகளில் பொதுவாக எல்லோரும் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க இல்லைங்களா, அவரே நீங்கள் அன்றைக்கி கொஞ்சம் தெளிவாக நீங்கள் கேட்டுக்கிட்டிங்கன்னா என்னென்ன ப்ளஸ் இருக்குது, என்னென்ன மைனஸ் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அல்லது உங்களுக்கே பார்க்க முடியும், நீங்களே பார்க்க தெரியும் அப்படின்னாக்க இங்கே வந்து யோகம் அவயோகம்னு ரெண்டு விஷயம் இருக்குது. பழைய புத்தகங்களில் உங்களுக்கு இருக்கும். அதை நீங்கள் படிச்சீங்கன்னாவே உங்களுடைய ஜாதகம் இப்போ என்னென்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். நமக்கு எந்த மாதிரியான வாழ்க்கை துணை அமையுங்கிறத, யோகமானதா அல்லது அவயோகமா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். தெரிஞ்சுட்டு அதன்படி நீங்கள் திருமணம் பண்ணிங்கன்னா மகிழ்ச்சியான வாழ்க்கையாக இருக்கலாம். ஆக அந்த மகாபாரதத்தில் இந்த மிருகசீரிடம் நட்சத்திரம் ஒரு பகுதி சிகண்டியோடு நம்ம முடிக்கிறோம். அடுத்த பகுதியை பார்க்கலாம்.
Okay sir.
அடுத்த பகுதி மிதுனத்தில் வருது, அது யாருன்னு பார்க்கலாம்.